இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா foot Reflexology, கால் பாத சிகிச்சை. நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு கால் பாதை சிகிச்சை எப்படி பயன்படுகிறது, நோய்களை குணப்படுத்த எப்படி உதவுகிறது என்பதை முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு தெரபி வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி என்றால் என்ன என்றால் கால் பாத சிகிச்சை. அப்போ நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்களில் இயற்கையாகவே தொடர்புடையவையாக இருக்கின்றன. ஆக உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பகுதியும், இப்போ உடலை வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய கனெக்டட் எல்லாம் ரைட் சைடு கால் பாதங்களில் இருக்கும். லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய கனெக்டட் எல்லாம் லெஃப்ட் சைடு கால் பாதங்களில் இருக்கும். அப்போ கால் பாதங்களில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக நம் உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் ஸ்டிமுலேட் ஆகுது. இந்த ஸ்டிமுலேட் ஆகிறதுனால அதனுடைய இயக்க நிலை மீண்டும் நார்மல் நிலைக்கு வருவதற்கு இது பயன்படுது. இதுதான் இதனுடைய முக்கியமான கான்செப்ட். அப்போ எல்லா நோய்களுக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை நாம் பயன்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து எல்லா வியாதிகளுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை பயன்படுத்தலாம். ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜியை செய்யலாம். நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜியை பயன்படுத்தலாம். மெயின்டைனிங் ஹெல்த், நம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு தினமும் 5 நிமிடம் வாழ்நாள் முழுவதும் நமக்கு நாமே கால்பாத சிகிச்சை செய்து வருவதன் மூலம் நம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு உதவும். கடுமையான நோய்கள் பாதிக்கப்பட்டு மற்ற மருத்துவ முறையை எடுத்து வரும்போதும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை பண்ணுவதன் மூலம் விரைவாக குணமடைவதற்கு உதவும். ஆக இப்படி எல்லா வகையிலையும் நாம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய முறைதான் கால் பாத சிகிச்சை. அப்ப எல்லா வியாதிகளுக்கும் இந்த குறிப்பிட்ட இடங்கள் இவ்வளவுதான், இதிலே அழுத்தம் கொடுத்து எப்படி அனைத்து நோய்களுக்கும் குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறி. அப்ப நம் உடல்ல உள்ள உறுப்புகள் எத்தனை உறுப்புகள் இருக்கின்றன, அதனுடைய இருப்பிடங்கள், சரியான இருப்பிடங்கள் கால் பகுதியில் எந்த பகுதியில் உள்ளது, எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், நோய் குறியை கால் பாதங்களை வைத்து எப்படி அறிந்து கொள்வது, இப்படியெல்லாம் இதான் தியரியில வந்து நாங்கள் பயிற்சியை நடத்தும் போது முழுமையாக வந்து கற்றுத்தரணும். அதே அடிப்படையில் ஒருவருக்கு வந்து சிகிச்சைக்கு வருபவர்களுக்கு கால்களை பார்த்து எந்தெந்த உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதாவது ஒரு உறுப்பு பாதிக்கப்படும் போது 90% பாதிக்கப்பட்டிருக்கிறதா, 50% பாதிக்கப்பட்டிருக்கிறதா, 10% பாதிக்கப்பட்டதா என்பதை நாம் அழுத்தம் கொடுப்பதன் மூலமும் அந்த உறுப்புகளுக்கு தொடர்புடைய சரியான ரெலவன்ட் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய நிற மாற்றங்களை வைத்து அதை அறிந்து கொள்வதற்கும் நமக்கு பயன்படும். ஆக எல்லா விதமான நோய்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா 10 organ, 7 endocrine gland, நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய பகுதிகள், அதே போல பிளட் வெசல்ஸ் இரத்த குழாய் தொடர்புடைய பகுதிகள், மஸ்குலர் சிஸ்டத்துக்கு தொடர்புடைய பகுதி. இதுதான் வந்து நம்ம உடல்ல உள்ளது. இந்த 10 உறுப்புகளும் 7 நாளமில்லா சுரப்பிகளும் நரம்பு மண்டலம், தசை மண்டலம், அதே போல பிளட் வெசல்ஸ் இரத்த குழாய் மண்டலம், இவை எல்லாமே தொடர்புடையாக இருக்கின்றன. ஆக கால் பகுதிகளை முறையாக ஸ்டிமுலேட் பண்ணுவதன் மூலம் அனைத்து உறுப்புகளும் தூண்டப்படுவதால், நரம்பு மண்டலம் தூண்டப்படுவதன் மூலம் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் எல்லா உறுப்புகளும் தகவல்களை விரைவாக எடுத்து செல்வதற்கும் அவை சுறுசுறுப்பாக இயங்குவதற்கும் பயன்படுது. அதே போல காலில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் செல்வதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் உதவுது. அதன் மூலமாக இந்த உடல்ல தேக்க நிலையில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்கள்லாம் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுகிறது. மீண்டும் உடல் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. இதுதான் இதனுடைய கான்செப்ட். அப்ப இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணும்போது பெரும்பாலும் சித்த மருத்துவ தத்துவத்தின் அடிப்படையில ஒரு மனிதனுடைய ஆயுள் அப்படின்னா 120 ஆண்டுகள். இப்ப பெரும்பாலும் ஒரு 60 வயதை தாண்டி விட்டாலே முதுமை வந்து விடுகிறது. 60 வயதுக்கு மேலே ஏதாவது ஒரு நோய்கள் வந்து வாழ்நாள் முழுவதுமே ஒரு நோயாளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்ப நம்முடைய இறுதி காலம் வரை ஆரோக்கியமாக எந்த விதமான நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா நாம் உடலுடைய தத்துவங்களை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் தான் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு பயிற்சி முறைகளையும் உணவு முறைகளையும் கடைபிடிக்க வேண்டும் முறையா. அந்த அடிப்படையில சித்தர் வழிவந்த மருத்துவ முறை தான் இந்த கால் பாத சிகிச்சை. உலகம் தோன்றிய முதலாக மனித இனம் தோன்றிய முதலாக ஒவ்வொரு நாட்டிலையும் நடைமுறை இருந்து வந்திருக்கிறது என்பது வரலாற்று குறிப்புகளிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. அப்ப எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே சயின்டிபிக் அப்ரோச் ஆயிட்டு, விஞ்ஞானம் மெய்ஞானம். இந்த மெய்ஞானம் இருந்தால் தான் விஞ்ஞானத்தை ஆய்வு செய்ய முடியும். பஞ்சபூத தத்துவங்கள்ல நம்ம கண்ணால பார்க்க முடியாது அப்படின்னா காற்று, அதனுடைய செயல்பாடுகளை மட்டும்தான் நம்ம அறிய முடியும். ஆனால் அதே போலதான் நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது உடல்ல ஏற்படும் மாற்றங்களை அறிந்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஸாலஜி ரிசர்ச் சென்டர் ஃபாரின்ல நிறைய வந்திருக்கு. அப்போ ஒரு புள்ளியில அழுத்தம் கொடுக்கும்போது உடல்ல என்ன கெமிக்கல் ப்ராசஸ் ஆகுது, எப்படி அந்த நோய்களை குணப்படுத்துது, மன அழுத்தத்தை எப்படி நீக்குகிறது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எப்படி தீர்வு காண்கிறது, ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் மூலமாக எப்படி குறைக்கிறது, உயர் ரத்த அழுத்தம் கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக எப்படி குறைகிறது, அதே போல பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கால் பகுதியில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக எப்படி யூட்ரஸ் ஓவரிஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமடைகின்றன, அதே போல தைராய்டு பிரச்சனை எப்படி குணமடைகிறது, ஒபிசிட்டி உடல் எடை எப்படி குறைகிறது, மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி இவைகளெல்லாம் எப்படி வலிகள் நீங்குகின்றன. அப்ப எல்லாவித நோய்களும் காலில் அழுத்தம் கொடுப்பது மூலம் எப்படி குணமாகிறது, இதுக்கு தான் ரிசர்ச் பண்றாங்க. அப்ப நம்ம உடல்ல எல்லாமே chemical, sodium, potassium, calcium, iron, இப்படி மினரல், இப்படி எல்லாமே கெமிக்கல் ப்ராசஸ். அப்போ இந்த கெமிக்கல் ப்ராசஸை இந்த எண்டோக்ரின் சிஸ்டமும் எப்படி உற்பத்தி செய்கிறது, இதெல்லாம் வந்து நவீன முறையில் நிறைய ஆராய்ச்சி செய்துட்டு வரோம். அப்போ எளிமையான சிஸ்டம், சைடு எஃபெக்ட் இல்லாத சிஸ்டம், நம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் நோயிலிருந்து குணப்படுத்துவதற்கும் பயன்படக்கூடிய இயற்கை சார்ந்த முறையான கால் பாத சிகிச்சையை நம்ம எல்லாரும் எடுத்து பயன்படலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ டயபெட்டிஸ் எத்தனை வருஷமா இருக்கு சார்?
இருக்கும் சார், ஒரு 5 years 6 years
5 years. இப்போ இந்த 5 இயர்ஸில் வந்து சர்க்கரை நோயுடைய அளவு எப்பப்போ அதிகமாகுது?
சார். திடீர்னு அது அப்போ அதான் சார், ஃபுட்டு ஏதாவது மாற்றினா அந்த மாதிரி.
உணவு முறைகள் மாறும்போது எப்பயாவது உங்களுக்கு டயர்ட்னஸ் அதிகமாயிருக்கா?
ஆ ஆமாங்க சார், காலையில் ரொம்ப டயர்டாக இருக்கும்.
டயர்டாயி ரத்தத்தில் சர்க்கரை அளவு வந்து ரொம்ப குறையும் போது உடல் வந்து பலகீனமாகும், சோர்வுனஸ் வருதா?
ஆமாம் ஆமாங்க சார்.
இப்படி பல்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அப்போ இந்த சர்க்கரை நோயை வந்து நம்ம இது எப்படி வந்து கால் பாதங்களை அழுத்தம் கொடுப்பதன் மூலம் சர்க்கரை நோய் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாமல் உடல்ல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் நன்றாக செயல்படவும், அதே போல இரத்த குழாய்களில் வந்து சர்க்கரை படிமங்கள் ஸ்டோரேஜ் ஆகாம அவற்றை பாதுகாப்பதற்கும் மஸ்குலர் சிஸ்டம் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கும், இது நிறைய பேருக்கு டயபெட்டிஸ் வந்துட்டாலே நிறைய நோய்கள் வருவதற்கு காரணமாயிரும். இப்போ டயபெட்டிஸ் வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா more than 10 years, more than 15 years இருப்பாங்க. கிட்னி ப்ராப்ளம் வந்துடும். கிட்னி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஹார்ட் ப்ராப்ளம் வந்துடும். இந்த ஹார்ட் ப்ராப்ளம் வந்துட்டு அப்படின்னா லிவர் ப்ராப்ளம் வந்துடும். லிவர் ப்ராப்ளம் வந்துட்டுனா உடலில் வந்து ஸ்கின் டிசீஸ் நிறைய வந்துடும். அதே போல் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்துடும். சில பேருக்கு ஆண்மை குறைவு நிறைய ஏற்படும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கால் பாத எரிச்சல், கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத உணர்வற்ற சூழ்நிலை இதெல்லாம் நிறைய ஏற்படும். நிறைய இந்த டயபெட்டிஸ் வந்தவங்களை பார்த்தீங்கன்னா இந்த முட்டியும் கீழே இந்த இடம்லாம் கருப்பாயிடும், கால்கள்லாம் அப்படியே ரொம்ப கருத்து கலரே சேஞ்ச் ஆகிடும். இப்படி பல்வேறு வகையான சைடு எஃபெக்டுகள் இந்த சர்க்கரை நோயினால் நிறைய பேருக்கு வருது. அதை என்ன பண்றாங்க இப்போ எல்லாம்னா ரத்தத்தில் உள்ள டயபெட்டிஸ் சர்க்கரை அளவு மட்டும்தான் இன்சுலின் போடுறாங்க, டேப்லெட் சாப்பிட்றாங்க. அந்த பாதிக்கப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், நியூரோபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டம், இந்த நரம்புகள் பாதிக்கப்பட்டு காலு சென்சேஷன் இல்லாமல் நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுபோல இடங்கள்ல அடிக்கடி படும்போது இன்ஃபெக்ஷன் ஆகி கால் விரல்களையும் வெட்டி எடுக்கக்கூடிய சூழ்நிலை நிறைய ஏற்படுது. அப்ப எளிமையா கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் மூலமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல போகும்போது இந்த சர்க்கரை படிமங்கள் உடல்ல எங்கேயும் தங்காம வெளியேற்றுவதற்கு கால் பாத சிகிச்சை 100% பயன்படுது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை மட்டுமே கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாமல் உடல்ல எந்த பகுதியிலையும் அந்த குளுக்கோஸ் சர்க்கரை அளவு படிமன்கள் தங்காம பாதுகாக்கிறதுனால நரம்பு மடல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், தசை மடல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், இரத்த குழாய்கள் பிளாக்கேஜ் இல்லாம நல்லா சிறப்பாக போறதுனால நம்ம டயபெட்டிஸ் வந்தவங்களுக்கு kidney problem, heart problem, liver problem, அப்புறம் லங்ஸ் ப்ராப்ளம், அப்புறம் ஸ்கின் டிசீஸு, நரம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள், அதிகமானவர்களுக்கு கண் பாதிப்பு நிறைய வருது. அப்போ கண்களுக்கு செல்லக்கூடிய பார்வை நரம்புகள், அதே போல் கண்களுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் சர்க்கரை படிமங்கள் அடைப்பதனால கண் பார்வை திறன் மாறுபடுது. இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம கால் பாதத்தை 100% பயன்படும். அப்போ டயபெட்டிஸ் வராமல் பாதுகாப்பதற்கும் இதில் முடியும். வந்த போதும் இதை சரியாக முறையாக எடுக்கும்போது சைடு எஃபெக்ட் இல்லாமல் பாதுகாக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கால் பாதங்களில் நான் கொடுக்கும்போது இந்த இடத்துல வந்து பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி இருக்குது. அதே மாதிரி இது தைராய்டு, பாராதைராய்டு, இது பேங்க்ரியாஸு, சிறுநீரகத்தின் உச்சியில் ஒரு சுரப்பி அட்ரினல் கிளாண்ட் அப்படின்னு இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தோம்னா இந்த மெயினாக வந்து பார்க்க போகிறப்ப நாங்கள் இந்த பாயிண்ட்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணுவோம். இப்போ கொடுக்குற பாயிண்ட் வந்து பிரெயின், பிட்யூட்டரி, பீனியல். இந்த 1 மினிட் கொடுப்போம். இந்த அழுத்த முறைகள் வந்து நோயின் தன்மை, உடல்நிலைக்கு ஏற்ப அடுத்த நிலையில் மாறுபாடு ஏற்படும். இப்போ கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக பிரெயின் வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. அதனால நரம்பு மண்டலங்கள் ஸ்டிமுலேட் ஆகிறதுக்கு இது உதவும். அதோட இந்த அழுத்தத்தின் காரணமாக பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் கிளாண்டுக்கு வந்து இந்த ப்ரெஷர் கிடைக்குது. இதன் மூலமாக வந்து எண்டோக்ரின் சிஸ்டம் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு உதவும். ஏன்னா பிட்யூட்டரி சுரப்பி தான் நமக்கு வந்து முக்கியமாக வந்து one of the master gland. அது ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிறதால மற்ற 6 கிளாண்டு ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். அதனால் வந்து இந்த மிதமான அழுத்தம், நோயின் தன்மை, உடல்நிலை ஏற்ப, கால்களுடைய தன்மைக்கு ஏற்ப அழுத்த நிலையில் கூடுதல் குறைவுகள் ஏற்படும். இதே மாதிரி ப்ரெஷர் கொடுக்குறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடியது தைராய்டு பாராதைராய்டுன்னு சொல்கிறது. இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோம். ஏன்னா முன்னாடியே அடிக்கடி சொல்லியிருக்கோம், இந்த தைராய்டு கிளாண்ட்லேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான் தைராக்சின். இந்த தைராக்சின் எதுக்கு பயன்படுதுன்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள், இறந்த செல்கள்லாம் உடலில் ஸ்டோரேஜ் ஆகாமல் அவற்றை வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த தைராக்சின் அப்படிங்கிற சுரப்பி வந்து நமக்கு பயன்படுது. இந்த தைராக்சினுடைய ஹார்மோன் எங்கே சுரக்குது அப்படின்னா தைராய்டு கிளாண்ட்லேருந்து சுரக்கிறது. அப்போ நம்ம உடலில் அயோடின் வந்து சமநிலையில் இருந்தால் தான் இது ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். அயோடின் உடலில் குறைய குறைய நிறைய பேருக்கு தைராய்டு ப்ராப்ளம் வந்துடும். இப்போ தைராய்டு ப்ராப்ளம் வந்துட்டாலே நம்ம உடலில் நிறைய நோய்கள் வருவதற்கு அடிப்படை காரணமாக அமைஞ்சிரும். அதனால் இந்த தைராய்டு பாயிண்ட் வந்து மோர் இம்பார்ட்டன்ட்.
பாருங்க, இந்த ஸ்டிக்கை எப்படி பிடிக்கணும்னு நம்ம பயிற்சியில் சொல்லிக் கொடுக்குறோம். அதே மாதிரி இதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும்போது இந்த ஸ்டிமுலேட் ஆகும், ரொட்டேட் ஆகும்போது தான் ஆக்டிவேட் ஆகும். இதை வச்சு ஸ்டிமுலேட் பண்ணும்போது தான் இந்த energy reach to thyroid point. அப்போ ஒவ்வொரு பாயிண்ட்டும் மிதமான கரெக்டாக வந்து ரொட்டேஷன் ப்ரெஷர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு புள்ளியை தூண்டும் போது ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணால் என்ன நன்மை ஏற்படும், கிளாக் வைஸ் இல்லைன்னா நன்மை ஏற்படும் பார்க்கணும். ஆக ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் மேக்ஸிமம் 1 மினிட் கொடுக்க கொடுக்க அது வந்து ஸ்டிமுலேட் ஆகிறதுக்கு நம்ம பயன்படும். இப்போ ஒரு தைராய்டு பாயிண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் தான் பேங்க்ரியாஸ் பாயிண்ட். இந்த ஸ்டமக் கீழே பேங்க்ரியாஸ் பாயிண்ட் கொடுக்குறோம் பாருங்க, அப்படியே கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கிட்னி. இந்த சிறுநீரகத்தில் பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃப் கிட்னி மேலே இருக்கக்கூடியது அட்ரினல் கிளாண்ட். அப்போ சிறுநீரகத்துக்கு அழுத்தம் கொடுக்கும்போது அட்ரினல் சுரப்பி வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இந்த அட்ரினல் கிளாண்ட்லேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை ரிசீவ் பண்ணி அது இரத்தத்தில் கலந்து உடலில் எல்லா பகுதிகளுக்கும் தங்குதடை இல்லாமல் ஆக்சிஜனும் இரத்த ஓட்டமும் சீராக எடுத்து செல்வதற்கு அந்த ஹார்மோன் பயன்படுது. அதே போல் மன அழுத்தம், மன இறுக்கம் இவைகளை தூண்டக்கூடிய ஹார்மோனையும் இந்த அட்ரினல் கிளாண்ட் தான் சுரக்குது. அதனால் இதை மிதமான அழுத்தம் கொடுத்து ப்ராப்பராக கொண்டு வரணும். மன அழுத்தம், மன இறுக்கம் அதிகமாகும் போது ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல் நிறைய பேருக்கு தூக்கம் இருக்காது, ஞாபக சக்தி குறைவாக இருக்கும். இப்போ கொடுக்குறோம். இது செப்பரேட்டாக கிட்னி கொடுக்கும்போது சிறுநீரகத்தில் என்ன பாதிப்பு இருக்குது, எந்த அளவுக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கு கண்டுபிடிக்க பயன்படும். அதுலேருந்து டவுன்வர்டில் வரும்போது பாருங்கள், அப்படியே கொண்டு வரும்போது யூரினரி பிளாடர், யூரினரி பிளாடர்லேருந்து கீழே வந்துட்டு இந்த பக்கம் வந்துட்டோம்னா இந்த பாயிண்ட் பென்னிஸ் பாயிண்ட் ஆண்களுக்கு. அதுலேருந்து வந்துட்டு இங்கேருந்து இதில் வந்துட்டோம்னா ப்ராஸ்டேட் கிளாண்ட். இந்த கிட்னி அந்த டீப் வந்துடும், யூரினரி பிளாடர், பென்னிஸ் பாயிண்ட். அடுத்தது ப்ராஸ்டேட் கிளாண்ட் இப்படி வந்துடும். அதே வந்து மகளிருக்காக இருந்தால் இந்த பக்கம் வரும்போது அது வந்து வெஜினா பாயிண்ட்டு, அடுத்தது இப்படி வந்துடும். அந்த பக்கம் லிட்டில் ஃபிங்கர் போகும்போது தான் யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்ட் வந்துடும். ஆக இதை மிதமாக கொடுக்கும்போது டயபெட்டிஸால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறுநீரகம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கும் சர்க்கரை படிமன்கள் சிறுநீரகத்தில் டெபாசிட் ஆகி நெரும் பாதிப்புகளை கொடுக்கும். அதாவது ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணும்போது அது என்ன ஆகும், அது அந்த இடத்துல இருந்து சேஞ்ச் ஆகி சிறுநீரகத்தின் வழியாக யூரின் போகும்போது வெளியேறி அந்த அடைப்புகள் நீங்கி நார்மலாக ஸ்டிமுலேட் ஆகிறதுக்கு உதவி செய்யும். அதனால் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இதை வந்து ஸ்டிக்கை வந்து வச்சுட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணி கொண்டு வரோம். அது நோயின் தன்மை உடல்நிலைக்கு ஏற்ப அழுத்தத்தை கூடுதலாக குறைச்சி கரெக்டாக கொண்டு வர்றது. அதனால இந்த டயபெட்டிஸ் பாதிக்கப்பட்டவருக்கு brain, thyroid, pituitary, pineal, thyroid point, pancreas, adrenal gland, kidney point, அதுக்கப்புறம் அதுலேருந்து வரும்போது யூரினரி பிளாடர், பென்னிஸ் பாயிண்ட், அதுக்கப்புறம் வந்தோம்னா இது லிவர், கால் பிளாடர். இந்த இடம் முக்கியமான பாயிண்ட். நம்ம உடலில் இருக்கிறது பிக்கெஸ்ட் ஆர்கான் வந்து லிவர். அடுத்தது பார்த்தோம்னா சென்ட்ரு பகுதியில் பார்க்கும்போது சோலார் பிளக்ஸ்ன்னு சொல்கிறது. டயபெட்டிஸ்க்கு வந்து முக்கியமாக சோலார் பிளக்ஸை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்டர்லேருந்து இது மத்திய நரம்பு மண்டலம், சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம். இதை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது சர்க்கரை நோயால் நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும் போது அந்த நரம்புகளை வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த மத்திய நரம்பு மண்டலத்துடைய பாயிண்டை வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஐ பாயிண்ட். பெரும்பாலும் நிறைய பேருக்கு டயபெட்டிஸ்னால கண் பார்வை திறன் வந்து பாதிக்கப்படுகிறது. கண்களுக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது. பிளட் வெசல்ஸ், இரத்த குழாய் மண்டலம் அடைப்பு ஏற்பட்டு பார்வை திறன் மாறுபாடுகள் நிறைய பிரச்சனைகள் வருது. அதுக்கு இதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும்போது நிறைய கண்களுக்கு செல்லக்கூடிய பார்வை நரம்புகள், அதே போல் கண்கள் செல்லக்கூடிய பிளட் வெசல்ஸ் எல்லாம் வந்து பிளாக்கேஜ் ஆகாமல் நல்லா ஆக்டிவேட் ஆகும். இதுக்கு எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்துறது நம்ம.
இப்போ பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு pituitary and pineal brain, thyroid, parathyroid, pancreas, adrenal gland, kidney point, eye point, liver point, அதுலேருந்து urinary bladder, penis point, prostate point, இதை அப்படியே கொடுத்துடுறோம். இதை கொடுத்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம்னா இதுலேருந்து இது வரைக்கும் ஸ்பைனல் கார்டு, அதில் வந்து ஸ்பைனல் கார்டு பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்குறது சர்வைக்கல் பார்ட்டு கொடுக்குறோம். இந்த தலைகளுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் வந்து அந்த பிளாக்கேஜ் இல்லாமல் ப்ராப்பராக தலைப்பகுதிகளுக்கு எல்லாம் சீரான இரத்த ஓட்டத்தை எடுத்து செல்வதற்கு இந்த சர்வைக்கல் பார்ட்டில் ப்ராப்பராக வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் அழுத்தத்தை கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து லம்பார் சேக்ரல். இந்த டயபெட்டிஸ்னால பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் அழுத்தம் கொடுக்கும்போது இன்சைடு கிட்னிக்கு எனர்ஜி போகும். அதே மாதிரி லம்பார் சேக்ரலில் பிளாக்கேஜ் ஏற்படாமல் பாதுகாப்பதற்கு உதவும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் கொடுக்குறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த எல்லா பகுதிகளுக்கும் லாஸ்ட்டாக வந்து ப்ரெஷர் கொடுப்போம். இதனால வந்து கால் பகுதியில் இருக்கிற நரம்பு மண்டலம் ஸ்டிமுலேட் ஆகும், பிளட் வெசல்ஸ் மண்டலம் ஸ்டிமுலேட் ஆகும், மஸ்குலர் சிஸ்டம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும். அதே போல் ஆர்கான் சிஸ்டம், எண்டோக்ரின் சிஸ்டமும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அதே போல் கொடுக்கும்போது எந்த இடத்துல பிளாக்கேஜ் ஆகுது, எங்கே வந்து அந்த வலிகள் ஏற்படுது, இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி ப்ராப்பராக அழுத்தத்தை கொடுத்து கொண்டு வருவோம். அதே மாதிரி கால்களில் ஒரு மிதமான அழுத்தம், அந்த பொசிஷன் வந்து மோர் இம்பார்ட்டன்ட். கரெக்டாக பொசிஷனில் இந்த ப்ரெஷரை கொடுக்கணும். ராங்காக வந்து ப்ரெஷர் கொடுத்து பொசிஷனை மாற்றும் போது நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ப்ராப்பராக கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்து செல்ஃபாக பண்ணுறேன்ட்டு எதாவது கட்டை கிட்ட இரும்பு கிரும்பு வச்சு கால்களில் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா நம்ம உயிர் விலை மதிக்க முடியாது. அதனால வந்து நல்லா கற்றுக்கிட்டு பண்ணணும் தவிர, இல்லைன்னா முக்கியமான தெரபிஸ்ட்டை போய் எடுக்கும்போது சொந்தமாக செல்ஃபாக தெரியாமல் பண்ணுறேன்ட்டு டேமேஜ் ஆகிக்கிடக்கூடாது. இது வந்து அனைவரும் தெரிந்து கொள்வதற்காக தான் அந்த வீடியோலாம் போடுறோம். இதை நிறைய பேர் தவறாக யூஸ் பண்ணி நிறைய பாதிப்புகள் நிறையா வருது. அதனால் வந்து கவனமாக செயல்படணும்னு தெரிவித்துக் கொள்கிறோம். பாருங்க, கட்டையை பிடிக்கும் போது அப்படி கொடுத்து ஸ்டிமுலேட் பண்ணி கொண்டு வர்றோம். எப்படி போகுது அந்த ப்ரெஷர் தான் முக்கியம். அப்படி ஸ்டிமுலேட் பண்ணும்போது தான் ஆர்கான்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா லிம்ப் கிளாண்டு மிக முக்கியமாக டயபெட்டிஸ். இந்த லிம்ப் கிளாண்டுடைய ஃபங்க்ஷனை பற்றி நிறையா சொல்லியிருக்கோம். லிம்ப் கிளாண்டு ஸ்டிமுலேட் ஆனிச்சுன்னா உடலுக்கு இம்யூனிட்டி சிஸ்டம் வந்து அதிகமாகுது. உடலில் நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள் ஸ்டோரேஜ் ஆகாமல் பாதுகாத்து வெளியேற்ற பயன்படுது. அதே போல் அடிப்பட்ட காயங்கள் விரைவாக ஆறுவதற்கும் லிம்ப் சுரப்பி வந்து முக்கியம். அதனால் டயபெட்டிஸ் பாதிக்கப்பட்டவர்கள் லிம்ப் சுரப்பி ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனாலே ரத்தத்தில் சர்க்கரை படிமன்கள் வந்து ஸ்டோரேஜ் ஆகாமல் வெளியேற்றுவதற்கு இந்த சுரப்பி நீர் முக்கியமாக பயன்படும். ஆக சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கால்களில் கொடுக்கக்கூடிய எண்டோகிரின் பாயிண்ட்ஸு, ஆர்கான் பாயிண்ட்டு மற்றும் லிம்க்ளான் பாயிண்ட்டு, அந்த முக்கியமாக சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸுகள்லாம் ப்ராப்பராக அழுத்தம் கொடுத்து தூண்டுவதன் மூலம் நரம்பு மடல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், தசை மடல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், ஆர்கான் சிஸ்டம் ஃபங்க்ஷன் ஆகும், எண்டோகிரின் சிஸ்டம் ஃபங்க்ஷன் ஆகும். அதன் மூலமாக உடல் சுறுசுறுப்பாக இருக்கும், டயர்ட்னஸ் ஏற்படாது, இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் கூடும், நல்ல ஞாபக சக்தியை ஏற்படுத்தும். சிறுநீரக பாதிப்புகள், இருதய பாதிப்புகள், லிவர் பாதிப்புகள், தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு மற்றும் பல்வேறு பாதிப்புகள் வராமல் தவிர்ப்பதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் நமக்கு அற்புதமாக உதவும். இப்போ கொடுத்துட்டோமா? அதனால் சர்க்கரை நோய் வந்து ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அதுலேருந்து வரக்கூடிய சைடு எஃபெக்ட்லாம் வராமல் பாதுகாக்க, 100% பாதுகாக்க கால் பாத சிகிச்சை நமக்கு அற்புதமாக பயன்படும். இப்போ நம்ம சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா நகரில் 30 ஆண்டுகளாக கால் பாத சிகிச்சை பயிற்சி நிலையமும் சிகிச்சை நிலையமும் தொடர்ந்து செயல்பட்டு வருது. இதை வந்து பயிற்சியாக கொடுக்குறோம். செல்ஃபாக பண்ணிக்கிறதுக்கு ஒரு நாள் பயிற்சி கொடுக்குறோம். அதை கற்றுக்கிட்டு அவங்க தனக்கு தாமே தினமும் காலை 5 நிமிடம் தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் பண்ணி வருவதன் மூலம் ஆரோக்கியத்தை பாதுகாக்க பயன்படும். அதோடு வந்து இதை தொழிலாக பண்ணுறவங்களுக்கு டிப்ளமா இன் foot Reflexology மத்திய அரசு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் படிப்பு, அதை முறையாக கற்றுக்கிட்டு ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் எடுத்த பிறகு சான்றிதழ் பெற்று பகுதி நேரம் முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அவங்க பயன்படுத்தலாம். அதே போல் எல்லா நோய்களுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கும் எங்களை அணுகலாம். சென்னை அண்ணா நகரில் 30 ஆண்டுகளாக இந்த கால்பாத சிகிச்சை நிலையம் செயல்பட்டு வருகிறது. 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. சிகிச்சை பெறுவதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் 9444641062, 8825545847 தொடர்பு கொள்ளலாம். இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதற்கும், இந்த டயாபட்டிஸ் வந்தவங்களை விசாரித்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்களுக்கு உடல் டயர்னஸ், கால் பாத மரப்புத்தன்மை, கால் பாத எரிச்சல், கால் பாத உணர்வற்ற சூழ்நிலை, கால் பாதத்தில் நியூரோபதி அப்படிங்கிற நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்பு, அதே மாதிரி முட்டிங்கீழ சென்சேஷன் கம்மியாயிரும், கருப்பாயிடும், நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுகிறது, தசை மண்டலம் பாதிக்கப்படுகிறது, நடப்பதற்கும் போது கால்கள் இழுக்க ஆரம்பிக்கும், கால்கள் ரொம்ப நேரம் டயர்னஸ் ஆயிரும், நிறைய பேருக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படுது, யூரினரி இன்ஃபெக்ஷன் நிறைய ஏற்படுது, அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம் வருது, கண் பாதிப்புகள் நிறைய வருது, பிரெயினுக்கு ரத்த ஓட்டம் குறைவுனால நிறைய பேருக்கு அந்த பக்கவாதங்கள் ஏற்பட பாதிப்பு வருது, அலர்ஜி டிசார்டர் வருது. இவையெல்லாம் நாம் தவிர்த்து நாம் வாழும் காலம் வரை ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அற்புதமான ஒரு தெரபி தான் ரிஃப்ளெக்ஸாலஜி. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியை அனைத்து நோய்களுக்கும் நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். சிகிச்சை பெற விரும்புவோரும் இதை பயிற்சி பெற விரும்புவோரும் தொடர்பு கொள்ளலாம். வெளியில சென்னை அண்ணா நகரில் தான் இந்த பயிற்சி வகுப்பு நடக்குது. வெளிநாடுகளில் உள்ளவங்க, ரொம்ப தொலைவில் உள்ளவங்க ஆன்லைன் மூலமாக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியை பெற்று வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமான வழிகாட்டக்கூடிய கால்பாத சிகிச்சை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. தொடர்புக்கு 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. 9444641062. வந்துட்டு நேரில் பார்ப்போம்.